கரூர் மாவட்டம் குளித்தலையில் ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த காசிக்கு நிகராக பிரசித்தி பெற்ற கடம்பவனேஸ்வரர் கோவிலில் பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு குடமுழுக்கு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த குடமுழுக்கு விழாவில் சுமார் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் கும்பாபிஷேக விழாவிற்கு வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் ஆன்மீக சங்கங்கள் மற்றும் தன்னார்வலர்கள் பலரும் அன்னதானம் செய்தனர். திருத்தணியில் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக வெளுத்து வாங்கிய கனமழையால் மழைநீர் கழிவு நீர் ஆறாக ஓடியது. அப்போது இந்த மழை தண்ணீரில் சிக்கிக்கொண்ட பேருந்தால் இரண்டு மணி நேரம் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதில் சிக்கிக்கொண்ட வாகனங்கள் வெளியூர் செல்ல வேண்டிய பொதுமக்கள் கடும் அவதி அடைந்த நிலையில் நடவடிக்கை எடுக்க எந்த அதிகாரியும் களத்திற்கு வராததால் வேதனை அடைந்த பொதுமக்கள் மழைநீரை கடைகளுக்குள் சென்று ஐந்து லட்சம் ரூபாய்க்கு மேல் பொருட்கள் சேதமானதாக வியாபாரிகள் அதிகாரிகள் மீது குற்றம் சாட்டினர். மயிலாடுதுறை நகராட்சி பகுதிகளில் பல்வேறு பகுதிகளில் தார் சாலை மற்றும் சிமெண்ட் சாலைகள் அமைக்கும் பணிகள் நடந்து வருகிறது. இந்நிலையில் கூரை நாடு காக்கும் பிள்ளையார் கோவில் தெரு காமராஜர் காலனியை இணைக்கும் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கப்படுவதாக கூறி எம் சாண்ட் கலவை உள்ள சாலை போடப்பட்டுள்ளது. இந்த எம் சாண்ட் கலவை உள்ள சிமெண்ட் சாலைகள் தரமற்ற முறையில் போடப்பட்டுள்ளதாகவும் சிமெண்ட் பெயர்ந்து வாகனங்கள் ஓட்ட முடியாத நிலை இருப்பதாகவும் கூறி பொதுமக்கள் குற்றம் சாட்டினார்கள்.
இது காமராஜர் நகர் காக்கும் பிள்ளையார் கோயில் தெரு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த சிமெண்ட் ரோடு போட்டிருக்கிறாங்க. மக்கள் பணத்தில் மக்கள் பணத்தை ரோடு எம்சேண்டை போட்டு போட்டிருக்கிறாங்க. இப்போ வர்றது மழை காலம், இந்த இது தாங்குமா தாங்காதான்னு நீங்களே பாருங்கள். கூட்டி ஆள்ற மாரி இருக்குது. அக்கம் பக்கம்லாம் ஒரே டஸ்ட்டு. இதனால் வயசானவங்க பெரியவங்களாம் பாதிக்கப்படுறாங்க. அப்போனா இது ஆட்சி வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இப்படி தான் இருக்கும் போல இருக்குது ரோடு. இதில் வந்து ஆணையர்ட்டையும் சொல்லியாச்சு, ரோடு கான்ட்ராக்ட் எடுத்துகிட்டையும் சொல்லியாச்சு. இது சம்மந்தமாக நடவடிக்கை எடுக்கலைன்னா ஒரு வாரத்துக்கு இன்னும் ரெண்டு மூணு நாளுக்குள்ளே ஆர்ப்பாட்டத்தை பண்ணிவிடுவோம்.
சென்னை திருவொற்றியூர் போக்குவரத்து பணிமனையில் போக்குவரத்து பணியாளர்கள் அதிகம் உள்ளனர். இந்நிலையில் அவர்கள் சற்று ஓய்வு எடுப்பதற்காக திருவொற்றியூர் போக்குவரத்து பணிமனையில் போக்குவரத்து பணியாளர்களுக்கு இரண்டு குளிரூட்டப்பட்ட சாதனம் அடங்கிய ஓய்வறையை திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் அவர்கள் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் பேருந்து நிலைய நிர்வாகிகள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் கொங்கணாபுரம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட தங்காயூர் ஊராட்சி கோணமேரி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அருகே மண் கடத்தல் ஜோராக நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக எடப்பாடி வட்டாட்சியர் மற்றும் கொங்கணாபுரம் வருவாய் ஆய்வாளர்களுக்கு அப்பகுதி மக்கள் பலமுறை தகவல் தெரிவித்தும் அதிகாரிகள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், தொடர்ந்து இந்த நிலை நீடித்தால் மக்கள் போராட்டம் நடத்துவதை தவிர வேறு வழியில்லை என்றும் பொதுமக்கள் கூறினர். மதுரையில் மத்திய மீன்வளத்துறை சார்பில் மீனவர்களுடனான கோடைக்கால சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் மத்திய மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை அமைச்சர் ராஜீவ் ரஞ்சன், இணை அமைச்சர்கள் எஸ் பி சிங் பாகேல் மற்றும் ஜார்ஜ் குரியன் ஆகியோர் கலந்து கொண்டு உரையாற்றினர். அப்போது பல்வேறு திட்டங்களின் சாதனைகளை முன்னிலைப்படுத்தவும், மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுடன் உத்திசார் விவாதங்கள் நடத்தவும், மீன்வளத்துறையின் முன்னேற்றம் மற்றும் முன்னோக்கி செல்வதற்கான வழிகள் குறித்து விவாதிக்கவும் ஒரு தளமாக இந்த நிகழ்ச்சி அமைந்துள்ளது.
திருவேற்காடு பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் தனியார் மருத்துவக் கல்லூரி எதிர்ப்புறத்தில் மழைநீர் கால்வாயில் நூம்பல் பகுதியை சார்ந்த ரஞ்சித் என்பவரின் தனியார் கழிவுநீர் லாரி மூலம் மழைநீர் கால்வாயில் கழிவுநீர் ஊற்றிக் கொண்டிருக்கும் போது வாகனத்தை பறிமுதல் செய்த அதிகாரிகள் ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து பின்பு அவர்களுக்கு இதற்கு மேல் கழிவுநீர் ஊற்றக்கூடிய இடங்களில் மட்டுமே கழிவுநீர் ஊற்ற வேண்டும் என்றும் எச்சரித்து அனுப்பினர். மதுரை சின்ன சொக்கிக்குளம் பகுதியில் உள்ள நட்சத்திர விடுதியில் யங் இந்தியா அமைப்பு மற்றும் மதுரை மாநகராட்சி சார்பில் மாமதுரை விழா தமிழர்களின் பாரம்பரியத்தை பறைசாற்றும் வகையில் ஆகஸ்ட் மாதம் இவ்விழா நடைபெற இருக்கிறது. இது குறித்து செய்தியாளர்களுக்கு அழைப்பு விடுக்கும் நிகழ்வில் பங்கேற்ற மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.